நார்வேயில் நடைபெறும் செஸ் தொடரில் உலகின் முன்னணி வீரர் கார்ல்சனை இந்தியாவின் கிராண்ட் மாஸ்டர் பிரக்ஞானந்தா மீண்டும் வீழ்த்தி சாதனை படைத்துள்ளார். நார்வே செஸ் போட்டி தொடர் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் மூன்றாவது சுற்று ஆட்டத்தில் கார்ல்சனை வீழ்த்தியதன் மூலம் உலக தரவரிசையில் பிரக்ஞானந்தா முன்னேறுவதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளது. கிளாசிக்கல் செஸ் போட்டியில் முதன் முறையாக கார்ல்சனை பிரக்ஞானந்தா வீழ்த்தியுள்ளார். வெள்ளை நிற காய்களை கொண்டு விளையாடி கார்ல்சனை வீழ்த்தியதன் மூலம் பிரக்ஞானந்தாவின் செஸ் போட்டி வரலாற்றில் புதிய சாதனை படைக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.